அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு இந்த வருடம் சம்பள உயர்வு வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கால்நடை உற்பத்தி மற்றும் கால்நடை அபிவிருத்தி பிரிவுக்கு உட்பட்ட பல ஊழியர் சபைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்க அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். தொழிற்சங்க பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதுடன் இந்த வருடமும் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளும் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த வருடம் அரசாங்க ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பள உயர்வு வழங்கப்படும். இந்த வருடமும் சம்பள அதிகரிப்பு செய்யப்படுமானால் நாடு மீண்டும் பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் என்று ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். தங்கள் உறவுகளை நினைவேந்தும் உரிமை மக்களுக்கு உண்டு, அதை சட்டத்தாலும் மறக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஆகிய இருவரும் தொடர்பு கொண்டு பேசிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டு சம்பூர் பகுதியில் கைது செய்யப்பட்டிருந்தமை தொடர்பில் மிகவும் சிக்கலான நிலை எழுந்திருந்ததை பலரும் விவாதித்திருந்தார்கள். இந்த கைது தொடர்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் சிக்கல் நிலைகள் தொடர்பிலும் ஜனாதிபதியிடம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்ததை அடுத்து அத்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் டிரான் அலஸ் அவர்களுக்கு தொலைபேசி ஊடாக அழைத்து ஜனாதிபதி இது தொடர்பில் போலீசாருக்கு முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்குமாறும் துரித நடவடிக்கை எடுக்குமாறும் பணிப்புரை விடுத்துள்ளார். குறிப்பாக மே பதினெட்டு வரையில் தமிழர் பகுதியில் இடம்பெறும் நிகழ்வுகளில் போலீசார் சுமூகமான ஒரு நிலைப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் உரிய தரப்புகளுக்கு வழிகாட்டல் விடுத்திருக்கின்றார் என்றும் இந்த உரையாடல்களின் போது ஜனாதிபதியால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த இரு போலீஸ் உத்தியோகத்தர்களை தாக்கிய பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நாரம்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நாரம்பிட்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களே இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார்கள். நாரம்பிட்டி மகாவத்த பிரதேசத்தில் இருவரும் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த போது தாபரே மாவட்டத்திலிருந்து எல்பிட்டிக்கல நோக்கி பயணித்த கார் ஒன்று அதிவேகத்துடன் பயணிப்பதை அவதானித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எல்பிட்டிக்கல பிரதேசத்தில் கோட்டல் ஒன்றிற்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துள்ள நிலையில் அதில் பயணித்தவர்கள் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது அங்கு சென்ற இரு போலீஸ் உத்தியோகத்தர்களும் காரை வீதியிலிருந்து எடுக்குமாறும் அவர்களிடம் கூறியதை அடுத்து போலீஸ் உத்தியோகத்தர்களை அவர்கள் கடுமையாக தாக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எம்முறை கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான கல்வி பொது தராதர உயர்தர வகுப்புகள் எதிர்வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்குமே பாடசாலைகளில் குறித்த தினத்திலிருந்து கல்வி பொது தராதர உயர்தர வகுப்புகள் ஆரம்பமாக உள்ளன. இதற்கான சுற்று நிருபம் கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளதுடன் அதனை பெற்றுக்கொள்ளாத பாடசாலை அதிபர்கள் மாகாண கல்வி பணிப்பாளர் அலுவலகத்தில் சுற்று நிருபத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரத்தினபுரி தும்பரை எண்பத்தி இரண்டாம் இலக்க தோட்டப் பகுதியில் இரண்டு தொழிலாளர்கள் தோட்ட உதவி முகாமையாளரால் அண்மையில் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரத்தினபுரி நகரில் நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மலையக சிவில் அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் ரத்தினபுரி மணிக்குண்டு கோபுரத்துக்கு அருகில் நேற்று முற்பகல் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் தோட்ட நிர்வாகத்துக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆசிரியர்கள், பொதுமக்கள் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் ரத்தினபுரி மாவட்ட அமைப்பாளர் சுப்பையா ஆனந்தகுமார் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றிருந்தார்கள். இதையடுத்து போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டிருந்ததாக செய்தியாளர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக பதுளை எல்ல வெள்ளவாய வீதியை நேற்றிலிருந்து மாலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மலிதகொள்ள பிரதேசம் உட்பட பல வீதிகளில் வீதி ஆபத்தான நிலையில் காணப்படுவதனால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சந்தர்ப்பத்தில் வாகன சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கண்டியில் நேற்று மாலை பெய்த கடும் மழை காரணமாக கண்டி புகையிரத நிலையம் மற்றும் கண்டியின் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண குறைப்பு சதவீதம் எதிர்வரும் ஜூலை மாதம் அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கான முன்மொழிவுகள் கிடைத்தவுடன் மின்கட்டணத்தை குறைக்கும் நடவடிக்கை தொடங்கப்படும். இதேவேளை மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான யோசனைகளை சமர்ப்பிக்க வெள்ளிக்கிழமை இன்று வரை கால அவகாசம் வழங்குமாறு மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த முன்மொழிவுகள் ஆணைக்குழுவிடம் மே முதலாம் தேதி வழங்கப்படவிருந்த நிலையில் மின்சார சபையின் கோரிக்கைக்கமைய பொது பயன்பாட்டு ஆணைக்குழு எதிர்வரும் பத்தாம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்துள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பான முன்மொழிவுகளை கடந்த பத்தாம் தேதி இலங்கை மின்சார சபை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கவில்லை என அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கீழ்த்தரமான அரசியல் நோக்கங்களுக்காகவே ஒரு தரப்பினர் பாராளுமன்றம் கலைக்கப்படுவதாக குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள். பாராளுமன்றம் கலைக்கப்படுவதாக வெளியாகியுள்ள செய்திகள் பொய்யானவை. நாட்டில் சிறந்த சூழல் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் உரிய நேரத்தில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு மக்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாராளுமன்றம் கலைக்கப்படுவதாக வெளியாகியுள்ள செய்திகள் பொய்யானவை. நாட்டில் சிறந்த சூழல் உருவானதன் பின்னர் உரிய நேரத்தில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல்கள் முறையாக வைக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக எட்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி பதுளை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பகுதிகளுக்கு இவ்வாறு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு எச்சரிக்கையானது நேற்று வியாழக்கிழமை மாலை நான்கு மணி முதல் இன்று வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி வரை அமுலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களுடன் பத்து பெண்கள் உட்பட எழுநூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பத்தொன்பது பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள ஐந்து பேரை புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். நடப்பு அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் முக்கிய அரசியல் பிரமுகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அடாவடித்தனமாக நடந்து கொண்ட சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சி அபிவிருத்தி ராயாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவே இவ்வாறு அடாவடித்தனமாக நடந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரசன்ன ரணவீரவின் மனைவி உள்ளிட்ட சிலர் வெளிநாட்டு விஜயம் மேற்கொள்வதற்கான விமான நிலையத்துக்கு சென்றிருந்த நிலையில் பிரசன்ன ரணவீர தனது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் வருகை தந்துள்ளார். இதன்போது அவரது பாதுகாப்பு அதிகாரிகள் துப்பாக்கியுடன் வருகை தந்ததால் விமான நிலையத்துக்குள் செல்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் விமான நிலைய அதிகாரிகள் மற்றும் ராயாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவுக்கு இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது ராயாங்க அமைச்சர் பயணிகளின் பொருட்களை சுமந்து செல்லும் தாங்கியை தாக்கியதுடன் பல பாதுகாப்பு அதிகாரிகளை அச்சுறுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஒருவர் மக்கள் பயன்படுத்தக்கூடிய விமான நிலையத்தில் இவ்வாறு நடந்து கொண்டுள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. கல்விப்பொது தராதர சாதாரண பரீட்சை முடிந்து கடந்த பதினைந்தாம் தேதி முதல் நாவலப்பட்டியிலிருந்து காணாமல் போனதாக கூறப்பட்ட இரண்டு மாணவிகளும் கடுவலையில் உள்ள அவர்களது உறவினர்கள் வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த சிறுமிகள் வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கொழும்புக்கு பயணித்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் இருவரும் கடந்த பதினைந்தாம் தேதி இரவு கடுவலையில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியுள்ளார்கள். இதன்போது அவர்கள் தொடர்பான தகவல் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. முன்னதாக கினிகத்தனவில் உள்ள பரீட்சை நிலையத்தில் நடைபெற்ற காப்பத சாதாரண பரீட்சை முடிந்து இந்த சிறுமிகள் வீடு திரும்பவில்லை. இதனையடுத்து அம்பகமுவ தேசிய பாடசாலையில் பரீட்சை நிலையத்துக்கு சென்ற இரண்டு சிறுமிகளின் பாதுகாவலர்களால் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கம்பளை பிரதேசத்தில் வீட்டின் மேல் மாடிக்கு துணிகளை எடுப்பதற்காக சென்றிருந்த இளம் தாயொருவர் வழுக்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கம்பளை நாரங்விட்ட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான இரு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெண்ணின் கணவன் வேலைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் மதியம் மழை பெய்த போது மேல்மாடியில் காய வைக்கப்பட்டிருந்த துணிகளை எடுப்பதற்காக தாய் சென்ற போதே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. பரீட்சை எழுத சென்றிருந்த மகன் வீடு திரும்பிய வேளை தாயை தேடிய போது தாய் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து தந்தைக்கும் அயலவர்களுக்கும் தெரியப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையை சூழவுள்ள கடற்பரப்புகளில் ஏற்பட்டுள்ள பருவகால நிலை மாற்றங்களால் எதிர்வரும் நாட்களில் மழையுடன் கூடிய வானிலையே நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறையிலும் பலத்த மழையுடன் கடுமையான காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக இலங்கையை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும் எனவும் மீனவர்கள் கடலுக்கு செல்வதற்கு முன் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை, தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.